பாரம்பரிய பஞ்சாங்க கணிதர் டாக்டர் எம் வி நரநாராயணன் கணித்துள்ள ஸ்ரீநிவாச பஞ்சாங்கம் விற்பனைக்கு அனைத்து சுப விஷயங்களுக்கான சுப முகூர்த்த நாட்கள் ஒவ்வொரு ராசிக்குரிய சந்திராஷ்டமங்கள் பண்டிகைகள் விரத நாட்கள் சகுனங்கள் என் கணிதம் துல்லியமான இயற்கை நிகழ்வுகள் அடங்கியுள்ள இந்த பஞ்சாங்கம் ஒவ்வொருவர் வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒன்று கொரியர் செலவு உட்பட விலை ரூபாய் இருநூற்றி ஐம்பது தெளிவான முகவரியுடன் ஜிபே மூலமாக பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளவும் வணக்கம் அத்துணை சப்ஸ்க்ரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இதே வணக்கத்துக்கு கூறி அப்போது மூலது வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலி மூலியமாக உங்கள் அத்துணை பெரியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கி நம்ம பேச போகிற ராசி விருச்சிக ராசி விருச்சிகம் விருச்சிகம்னாலே இரகசியம் புதைந்திருக்கக்கூடிய இடம் விருச்சிக ராசி அன்பர்களும் அப்படி தான் தான் மனசுலையும் சரி எண்ணங்களையும் சரி யாருக்குமே சொல்லாத விஷயங்களுடைய பிறந்து வளர்ந்து அவங்க வாழ்க்கையை கூட முடிச்சுக்குவாங்க விருச்சிகராசி என்பர்களுக்கு பொதுவாகவே நூற்றில் எண்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு நிறைய மனசில் கோளாறுகள் இருக்கும் நிலையான எண்ணங்கள் இருக்காது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் எண்ணம் வந்து அலை மாறி வந்து வந்து போகும் ஒரு முடிவை தீர்க்கமாக எடுக்க முடியாது அது காதலாக இருக்கட்டும் கல்யாணமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பிரச்சனை சிக்கல்கள் வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள் அதிகமாக உள்ள ராசி வந்து விருஷிக ராசி அந்த போராட்டங்களில் ஜெயிக்கிற ராசியும் கூட விருச்சிக ராசி தான் இதுவும் நம்ம மறந்துட முடியாது ஸோ இது ஒன்று இருக்குது இப்போ ராசிக்கு எதிர்பாராத எதிர்காலம் என்ன சார் இருக்குது அதை பற்றி பேசுவோம் விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத எதிர்காலம் இப்போ விருச்சிகராசி என்பர்களுக்கு அர்தாஷ்டம சனி நடக்குது அது மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் ராகு அதே மாதிரி லாபஸ்தானத்தில் கேது ஆறாம் பாவத்தில் குரு ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் விரச்சிக ஏற்கனவே ஏழக சனி முடிஞ்சு கஷ்டப்பட்டு இன்னும் எப்போ எப்போது முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சி வருஷம் விரச்சிகராசியை கேட்டால் கூட எனக்கு நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க நேரம் சரி இருந்தால் கூட நேரம் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி என்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க விருச்சிகராசி என்பர்களுக்கு இப்போது தனிப்பட்ட முறையில் நேரம் சரியில்லைன்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை கீழே கொடுப்பில் வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் ஃபீஸ் கட்டி கட்டணம் கட்டி அப்பாயின்மெண்ட் ஆன்லைனில் வாங்கி தான் நீங்கள் பார்க்கணும் ஏன்னா விருச்சகராசிக்கு நேரம் நல்லா தான் இருக்குது எதிர்பாராத எதிர்காலம் என்பது விருச்சிகராசிக்கு நடக்க தான் போகுது அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் விருச்சிகராசிக்கு ஒரு மாதிரியான அமைப்பு முப்பதுக்கு பிறகு வேறு மாதிரியான அமைப்பு நவம்பருக்கு பிறகு இன்னும் சூப்பரான அமைப்பாக இருக்குது ஸோ விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த வரக்கூடிய ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் மிகுந்த அக்கறை தேவை பொதுவாக பிறந்ததுலேருந்தே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு உறவுகள் யாருக்கிட்டையும் விருச்சிக ராசி வந்து நீங்க உள்ளே ஒன்று வச்சு அப்படியே வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் தவிச்சு மனசுல போட்டு கசக்கி பேப்பரை கிழிச்சு போடுறதெல்லாம் பண்ணக்கூடாது கொஞ்சம் நீங்க முன்னாடி வந்து மனசுல இருக்கிறத தொடர்ந்து பேசினா அது உங்களால் முடியாது தியானங்கள் என்னைக்கு விருச்சிகராசி அன்பர்கள் அதிகமாக பண்றீங்களோ அன்றைக்கி தான் உங்க வாழ்க்கை அப்படிங்கிற கதவு ஓப்பன் ஆகும் அது வரைக்கும் அடைச்சிட்டு நீங்க உள்ள இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க அப்படியே தான் இருக்கணும் வேற வழியே இல்லை ஆக விருச்சிகராசி என்பர்களுக்கு ஒரே முதல் ஸ்டெப்பு என்னன்னு சொன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு தியானம் பன்னிரெண்டு ராசிக்குமே சொல்றேன் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இந்த பக்தியுடைய கான்செப்ட் உலகத்திலே வந்து புரியாத ஒரு புதிராக உலக வெள்ளக்காரங்களாம் கூட பார்க்குறாங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் அதிகமாக சாமி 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 அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தி இருக்கு ஆனால் இதே ஊரில் தான் குழந்தைகள் பெண்மணிகள்லாம் முண்டி அடிச்சுட்டு போய் சாமியை பார்ப்பாங்க அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க அவங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வந்து பாது எத்தனை பேரை தள்ளிட்டு வந்த நான் எண்பது பேர் சார் இன்னொருத்தன் கை தூக்குவான் நான் நூற்றி ரெண்டுமா நீ தான் முதல்லவா நூற்றி ரெண்டு பேரை தள்ளிட்டு வந்தியா ஃபஸ்ட் கிளாஸ் நீ வா என் மடியில் வந்து உட்காருன்னு சொல்கிற மாதிரி சாமி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறான் பக்தியுடைய ஆரம்பம் என்ன அடுத்தவனுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற மனசு தான் பக்தியுடைய ஆரம்பம் சரி நல்லது தான் உன்னால் செய்ய முடியல தீங்காவது செய்யாமல் இருக்கட்டும் நீ பொம்பளைங்களை குழந்தைங்களை தள்ளிட்டு போய் சாமியை பார்த்ததுனால தான் சாமியை வந்து உடைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு நம்புற ஊரு இப்போ நீங்கள் எல்லாரையும் சொல்லல ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க கோவிலில் முண்டி அடிச்சுட்டு போகிறாங்க அதில் என்ன பக்தி வரும் இல்லை என்ன நினைக்கிறாங்க அவன் மனசில் ஓ சாமியை எவ்வளோ மூன்று பேரை முண்டி அடிச்சுட்டு நான் போய் பார்த்தேனா சாமி வந்து எனக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறான் அப்படி கொடுத்தா அது சாமியே இல்லையே இல்லையா முதல்ல சாமி நான் என்ன பக்தினா நான் நம்ம ஆளுங்க நிறைய புரிஞ்சு புரிஞ்சுக்கணும் முதல்ல நிதானத்தோட மனது அமைதியோட உடல் அமைதியோட இருக்கும்போது தான் பக்தி என்பது உள்ளவே வரும் நம்மளால போட்டு சத்தம் அடி கிழி ச டார் மாறு எடுத்து அதுக்கப்புறம் போய் சாமியை போய் எல்லாம் நாற்பது பேர் தள்ளிட்டு குழந்தைங்க எல்லாம் மிதிச்சிட்டு அங்கே போன அம்மன் என்ன பண்ணுவாங்க இவனுக்கு எழுது வாப்பா நாற்பது குழந்தை மிதிச்சியா உனக்கு தான் ஒலிம்பிக் கோல்டு வா வந்து உட்கார் மடியிலன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறான் இப்போ இதுதான் வந்து மேஜர் பிரச்சனை இதே மாதிரி தான் விருச்சிகராசி என்பர்கள் மனதை வந்து திறந்து வைத்து நிதானத்தோடு செயல்படும் பொழுதுதான் வெற்றிகளை நீங்க பார்க்க முடியும் வெறுமன வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் எல்லாத்து மேலையும் குறை சொல்லிட்டு வாழ்க்கையை முடிச்சு போகிறது அது வந்து ஒரு வாழ்க்கையே கிடையாது யார் வேணால் அதை பண்ணலாமே ஐந்து அறிவு படித்த மிருகமும் அதை தான் செய்வாங்க ஆறறிவு படித்த மனிதன் வெற்றியை உண்மையாக சுவைக்க வேண்டும் அதை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதனுக்கு நிறைய குணாதிசயங்கள் தேவைப்படுது என்ன குணாதிசயம் முதல்ல நிதானம் தேவைப்படுது அதுக்கு பிறகு இந்த குறிக்கோள் கொள்கையிலிருந்து மாற்றாத ஒரு நிலை வந்து தேவைப்படுது தொடர் முயற்சிகள் தேவைப்படுது எத்தனை தோல்விகள் வந்தாலும் மறுபடி மறுபடி முயற்சி செய்து ஒரு ஒரு மனிதர் வந்து இந்த பூமியில் பிறந்து வந்து அறுபத்தேழு வருடங்கள் வாழ்ந்து அவர் வந்து தன்னுடைய வந்து அறுபத்தேழாவது வயதில் வந்து ஒரு பதினாலு முறை வந்து பிஸ்னஸில் வந்து தோற்று போய் ஒரு பதினெட்டு முறை தற்கொலையில் தோற்று போய் ஒரு ஒரு என்ன சொல்கிறது நூறு டாலரை வச்சுட்டு தர கடைசியா தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அதுலையும் தோத்து போய் ஆரம்பிச்சதுதான் கே எஃப்சி அவர் எண்பத்தி ஏழாவது வயசுல வந்து இறந்து போறார் அமெரிக்காவுடைய டாப் ஃபைவ் பிலினியர்ஸ்ல ஓத்துறார் வாழ்க்கைய நமக்கு சொல்லக்கூடிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைய இருக்கு அப்படி விருச்சிகராசி ஏன் ஒரு ஆச்சரியம்னா நீங்களே ஒரு ஆச்சரியம் தான் நீங்களே இந்த பூமியில ஒரு ஆச்சரியம் தான் ஏன் சொன்னா உங்கள் ராசி வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிக ராசி உயிரையும் உடலையும் பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த விருச்சிக ராசி இது உலகத்துல ஒரு அதிசயமான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையிலையும் அதிசயமான விஷயம் நீங்களும் ஒரு அதிசய மனிதர்கள் தான் ஒன்றுனால் இந்த பக்கம் போய் உட்காந்துருவீங்க இல்லைன்னா அந்த பக்கம் போய் உட்காந்துருவீங்க நடுவில் இருக்கணும் நீங்கள் அதாவது ஒன்று எதுவுமே வேணான்றிவீங்க இல்லை எல்லாமே வேணுன்றீங்க இது ரெண்டும் இல்லாமல் நடுவில் இருக்கணும் அதே மாதிரி ராசிக்கு மன அழுத்தங்கள் இதெல்லாம் நான் சொல்லித் தருவேன் இல்லை தற்கொலை எண்ணங்கள் பல ராசி என்பர்களுக்கு தடையாவது வாழ்க்கையில் செத்துடணுன்ற எண்ணம் வராமல் இருக்கவே இருக்காது அதே மாதிரி தாயாருடைய ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அது இருப்பாங்க விதி விலக்குகள் இருப்போம் விதியில் எண்பது சதவீதம் விரச்சிகராசி என்பர்களுக்கு தாயாருடைய ஆதரவு என்பது கிடைக்காது ஸோ இது ஒன்று இது எல்லாத்துக்கும் மேலே எதிர்பாராத எதிர்காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு விருச்சிகராசி என்பர்களுக்கு ஒரு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு மிகப்பெரிய காலேஜில் வந்து அட்மிஷன் வந்து ரொம்ப சுலபமாக மெரிட்லேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அதே மாதிரி மருத்துவத்துறையில் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விருச்சிகராசி என்பு மாணவர்களுக்கு ஐயோ நீட்டில் ஃபெயில் ஆயிட்டமே அப்படிங்கிறதுலாம் தேவையே இல்லை மறுபடி நீங்கள் தேர்ச்சி பெற்று இதே ஊரில் எம்பிபிஎஸ் படித்து அத்தனை பேர் பயம் மூஞ்சிலையும் கரிய பூசுகிற அளவுக்கு டாக்டர் ஆகி எம்டி படித்து ஃபாரினில் போய் நீங்கள் சாதிக்க தான் போகிறீங்க இது நடக்க தான் போகுது இது நாமளும் பார்க்க தான் போகிறோம் ஆக விருச்சிகராசி அன்பர்கள் இது சத்தியமாக நடக்கும் அடுத்தபடியாக இந்த காதலில் தோல்வி அடைஞ்சு வந்து மனசு உடஞ்சி போய் ஐயோ பிளேடால் கையை கிழிச்சிக்கிறது இதெல்லாம் நிறைய விறச்சிகராசி அன்பர்கள் பண்ணுவீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெச்சிகராசி அம்பர்களுக்கு அவன் கல்யாணம் பண்ணியே முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு பொன்னாட்டியம் புருஷனும் டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க பசங்களுக்கே இன்னும் இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகுது ஆக நீங்கள் வந்து காதலுக்காக வந்து அள வேண்டிய அவசியமே இல்லை வாழ்க்கையில் எது வேணால் நடக்கும் அதுக்கு பேர் தான் வாழ்க்கை புரியுதுங்களா எல்லாத்தையும் கடந்து போகணும் ஆக இன்றைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது இப்போ வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலங்களில் விரச்சிகராசி ஏப்ரல் முப்பதுக்கு மேலே அருமையான வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒன்று இல்லைன்னா இன்னொரு பெட்டர் சான்ஸ் வரும் டெஃபனட்டாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அதுக்கு மனசை நீங்கள் திறந்து வைக்கணும் மூணு நாலாவது எதிர்பாராத எதிர்காலம் வரிசையில் விரச்சிகராசி என்பது கடனாலேயே காலியானது விருச்சிகராசிக்கு நம்பர் ஒன்று இவன் கடனை ஏற்படுத்திட்டு போய் காலி பண்ணிக்குவான் இப்போ இவருக்கு வரதில்லை நம்மளே போய் கடனை ஏற்படுத்திக்கிட்டு நம்மளே நம்மளை காலி பண்ணிக்கிறது அதில் நமக்கு தானே முதல் பரிசு அந்த விஷயத்தில் இப்போ பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கும் அதிசயங்கள் நிகழும் எதிர்பார்க்காத இருந்து வியாபாரத்தில் கான்ட்ராக்ட்ஸ் அமைகிறது அக்ரிமெண்ட்ஸ் போடுறது ஒரு டை பண்ணிக்கிறது இல்லை பிஸ்னஸ் திடீர்னு வந்து பிக்கப் ஆகிறது இந்த மாதிரியான அமைப்புகள் நடக்கும் வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு பதவி உயர்வுகள் ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸ் போன்ற அமைப்புகள் அடுத்து ஏப்ரல் முப்பதுக்கு மேலே கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே கொடுக்க முடியல வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பிச்சு எங்கள்கிட்ட பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் ஆன்லைனில் தான் வாங்கி பார்த்துக்கலாம் அதே மாதிரி அடுத்தபடியாக விருச்சிகராசி என்பர்களுக்கு பாக்கியம் இல்லாத விருச்சிகராசி என்பர்களுக்கு குரு பார்வை ஏற்படும் பொழுது ஏப்ரல் முப்பதுக்கு மேலே பாக்கியம் என்பது ரொம்ப அருமையான ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கள் இருக்கு அதே மாதிரி அதை விட அழகான பெண் குழந்தையும் வரக்கூடிய யோகங்கள் இருக்கு இப்போ விருச்சிகராசி என்பர்களுக்கு இத்தனை யோகங்கள் நிறைந்த ஆண்டாக அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் வருகிறது எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு சாதாரண நிலையில் இருந்த ஒரு நார்மலான மனிதன் வந்து ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறி விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய நாட்களும் வாரங்களும் மாதங்களும் இருக்கு அதில் எல்லளவும் சந்தேகம் தேவையில்லை நம்பிக்கை இல்லாத விருச்சிகராசி அன்பர்கள் தயவு செய்து இனிமே வீடியோக்குள்ளே வராதிங்க நம்பிக்கையுள்ள விருச்சிகராசிகள் அன்பர்கள் என்னை ஃபாலோ பண்ணி என் பின்னாடியே வாங்க ஆக என் அன்பு நேயர்களே உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் என்று கூறி அடுத்து வரும் காணொளியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்